புதுசா வாகனங்கள் வாங்குறதுக்கு தயாரா இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். இலங்கையில் வாகனங்கள் பற்றிய விசாரணைகளுக்காக இலங்கை சுங்க திணைக்களமானது Vehicle Verification Portal ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. Sri Lankan Customs Department இணையதளத்துல இதுக்கான பக்கம் புதுசாக திறக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கத்துல உள்நுழைந்து வாகனத்தின் Chassis இலக்கத்தை உள்ளிடும் போது அந்த வாகனத்தின் தகவல் நமக்கு கிடைக்கப்பெறும். இதன் மூலம் அந்த வாகனம் சட்டபூர்வமாக இறக்குமதி செய்யப்பட்டதா என்றதை இலகுவாக எங்களால் அறிஞ்சு கொள்ள முடியும். 2002ஆம் ஆண்டு தொடக்கம் 2011ஆம் ஆண்டு வரை பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் உண்மைத்தன்மையை நாங்கள் சரிபார்க்க முடியும். மேலும் தொடர்ந்து ஏனைய வருடங்களுக்கான வாகனங்களுக்கான தரவுகளும் எதிர்காலத்தில் உள்ளிடப்படும் எனவும் சுங்க திணைக்களம் அறிவிச்சிருக்காங்க. நாட்டில் இடம்பெறும் சட்டப்பூர்வமற்ற வாகன விற்பனை மற்றும் கடத்தல் சம்பவங்கள் கடந்த வருடங்கள் அதிகரிச்சிருக்கிறதோடு இதற்கான தீர்வாக இது அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இந்த முறைமையானது சட்டப்பூர்வமற்ற வாகனங்கள் விற்பனையை குறைக்கிறதோட நுகர்வோருக்கும் விற்பனையாளருக்கும் இடையிலான வெளிப்படைத்தன்மையை இன்னும் அதிகரிக்கிறதுன்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை.